Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This sponsored by Genreviews online product. Genreviews online product நீங்கள் வெப்சைட்டில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். நிறைய ப்ராடக்ட், நமக்கு தேவையான ப்ராடக்ட் அங்கே இருக்குது. ப்ராடக்டோட ரிவ்யூஸ் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்கள் நம்மளுடைய ஜென்ரீவ்ஸ் ஆன்லைன் ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். ரிவ்யூஸ் பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக நம்மளுடைய வெப்சைட்டில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Genreviews online product. இந்த வெப்சைட்டோட லிங்க்கை நான் உங்களுக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன ஹெல்த்தியான ஃபுட்டு பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிகப்பு கவுனி அரிசி கஞ்சி. நான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான உணவு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். அதே மாதிரி கொலஸ்ட்ரால் குறையும், வெயிட் குறையும், சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லது. அதனால் இது எப்படி செய்கிறோன்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். குக்கரில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னா வேறு எந்த ஆயில் வேணாலும் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுறது ரொம்ப பெஸ்ட். ஓகேங்களா? நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அடுத்து அதில் சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு, வெந்தயம், சோம்பு 1/4 டீஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன் எல்லாம் போட்டு நீங்கள் ஒரு பட்டை ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. நல்லா தாளித்ததுக்கப்புறம் ஒரு 5 பூண்டு பல் 5 நீங்கள் லைட்டாக நச்சுக்கோங்க. நல்லா தட்டி அந்த பூண்டையும் நல்லா அந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சின்ன வெங்காயம் ரொம்ப பெஸ்ட்டு, நல்லாயிருக்கும். சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம்னா ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா கஞ்சி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்ன வெங்காயம் ரொம்ப ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் சின்ன வெங்காயம் கிடச்சா அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. அரைக்காதீங்க, ஜார்லாம் அரைச்சி போட வேண்டாம். நறுக்கிக்கோங்க, பொடிசாக நறுக்கி அதையும் இந்த ஆயிலில் போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. தாளிக்கும் போதே உங்களுக்கு ஒரு வாசனை வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நல்லா தாளிச்சுட்டுங்க. அதுக்கு இங்கே தாளிச்சிக்கிட்டு இருக்கையிலே அதுக்கு முன்னாடியே நீங்கள் கஞ்சி ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே, இப்போ ஒருத்தருக்கு நீங்கள் கஞ்சி ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 50 ml வந்து அரிசி ஊற வச்சுக்கணும். 2 பேருக்குன்னா ஒரு 100 ml ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை ஜாரில் ரவை ரவையாக அரைச்சி வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த இது தாளிச்சிக்கிட்டு இருக்கோம். தாளித்து இது கூட நீங்கள் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு போட்டு அது கூட பூண்டு, வெங்காயம், பாசிப்பருப்பு எல்லாம் போட்டு இந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் பாசிப்பருப்பு கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் கருக விட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் தக்காளி பழம், அதாவது ஒரு நபருக்கு நீங்கள் கஞ்சி ரெடி பண்ணுறீங்க ஒரு டம்ளர் அளவுக்கு அப்படின்னா ஒரு தக்காளி போடுங்க. ஓகேங்களா? இல்லை நாங்கள் 2 பேர் 3 பேருக்கு அப்படின்னா ஒரு 3 தக்காளி போடுங்க. சின்ன தக்காளினா 3 தக்காளி போடுங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். இந்த மாதிரி நல்லா தக்காளியை பொடிசாக நறுக்கிக்கோங்க. நல்லா நறுக்கி அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மஞ்சத்தூள் போட போகிறீங்க. மஞ்சத்தூள் சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டு அதையும் நல்லா தாளிச்சிக்கோங்க. இந்த கஞ்சி வந்து ரொம்ப சுவையாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இதை நீங்கள் சேர்த்துக்கலாம். வாரத்தில் 2 டேஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் இதை சாப்பிட்லாம். மஞ்சத்தூள் போட்டு வணக்கிட்டு அதுக்கடுத்து இந்த கஞ்சிக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போடுங்க. நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு கூட கஞ்சி ரெடியானதுக்கப்புறம் பத்தலை அப்படின்னா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அதிகமாக போட்டுட்டிங்க அப்படின்னா நம்ம அதிலேருந்து உப்பை எடுக்க முடியாது. அதனால் தேவைக்கேற்ப கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு உப்பு, மஞ்சத்தூள், வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே அதில் மசிஞ்சு வர மாதிரி நல்லா கொத்தி விட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. ஓகேங்களா? இந்த கவுனி அரிசி கஞ்சி நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட்டு, டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான உணவு. இதை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து உங்களுடைய ஹெல்த்தில் நல்லாவே வித்தியாசம் தெரியும். வெயிட் குறையிறதா இருக்கட்டும், கொலஸ்ட்ரால் குறையிறது, சுகர் பேஷண்ட் எல்லாருமே சாப்பிட்லாம். ஓகேங்களா? இப்போ இது எல்லாமே நாம் தாளிச்சிட்டோம். தாளித்ததுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ரவையாட்டம் ஜாரில் நுணுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த இதை நம்ம இந்த குக்கரில் ஊற்றுறோம். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி. ஓகேங்களா? ரொம்ப அதிகமாக ஊற்ற வேண்டாம். இந்த இதெல்லாம் முங்குற அளவுக்கு அந்த இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு அப்படின்னா ஒரு பெரிய டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. 200 ml அளவுக்கு. இப்போ 100 ml அரிசி போட்டிருக்கீங்களா, ஒரு 200 ml தண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இந்த ரவையாட்டம் நம்ம ஜாரில் அரைச்சி வச்சுருக்க பாருங்கள், அந்த பேஸ்ட்டையும் அதில் போட்டுட்டு நல்லா ஜாரை அலசி தண்ணி விட்டு ஜாரையும் நல்லா அலசி அதில் விட்டுட்டு நம்ம கஞ்சிக்கு நல்லா தண்ணி முங்குற அளவுக்கு, ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் ரொம்ப அடிப்பிடிக்கிற மாதிரி ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் அந்த நல்லா அந்த கஞ்சிக்கு முங்குற அளவுக்கு மேலே இருக்கிற அளவுக்கு நல்லா 200லேருந்து 250 ml அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டு தண்ணி ஊற்றி விட்டு நீங்கள் குக்கரில் விசில் போட்டு விட்டுறலாம். ஓகேங்களா? ஜாரையும் நீங்கள் நல்லா அலசி விட்டுருங்க. அலசி உங்களுக்கு ரவை பதத்தில் நீங்கள் ஜாரில் இந்த கவுனி அரிசியை நுணுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சீக்கிரமாக ஒரு 3-4 விசில்லே நல்லா வெந்துடும். ஓகேங்களா? அரிசியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு 10 விசில் வரைக்கும் இதாகும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் அரிசியை ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு மிக்சி ஜாரில் நீங்கள் ரவை பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இன்னொரு டிப்ஸு பண்ணலாம். என்னென்னா, கவுனி அரிசி வாங்கி நல்லா கல் கஞ்சி வெயிலில் காய வச்சு ரவையாட்டு உடச்சி ஆற எடுத்து வச்சுக்கலாம். ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அப்பப்போ தேவைக்கு நீங்கள் 2 ஸ்பூன் 4 ஸ்பூன் எடுத்து கூட அந்த கஞ்சியை நீங்கள் காய்ச்சிக்கலாம். அப்பப்போ ஊற வச்சு ஜாரில் அரைக்காமல் நீங்கள் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு ஜார்லேயோ இல்லை ரைஸ் மில்லையோ ரவை பதத்துக்கு நுணுக்கி வச்சுக்கிட்டு ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு பாக்ஸில் கஞ்சி தேவைப்படும் போது அதில் நீங்கள் எடுத்து அந்த ஸ்பூன் எத்தனை ஸ்பூன் தேவையோ எடுத்து நீங்கள் கஞ்சி காய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் விசில் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான கவுனி அரிசி கஞ்சி ரெடியாக இருக்கும். ஓகேங்களா? இதை நீங்கள் வாரத்தில் ஒரு நாளோ வாரத்தில் 2 நாளோ நீங்கள் இந்த கவுனி அரிசி கஞ்சி தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you families.